என்ன?
என் பேர் பிச்சையம்மா.
நிச்சயமா. என்ன செய்றீங்க ரோட்ல இங்கிட்டு இப்போ எங்க போறீங்க?
நான் ரோட்டில் தான்ப்பா வாங்கி தின்றேன். ரோட்டில் தான் வகுத்துக்கு சோறு கிடச்சிட்டா பேசாமல் படுத்துக்குவேன்.
எத்தனை வயசாகுது அம்மாக்கு?
எனக்கு 63 வயசு.
பிள்ளைங்களாம்?
பிள்ளைங்களை 10 மக்களை பத்தேன். 5 ஆண் 5 பொண்ணு பத்தேன். 2 பிள்ளைங்க எலி பேஸ்ட்டு தின்ட்டு செத்து போச்சு. ஒரு பிள்ளைங்க உயிரோடு இருந்து எனக்கு ஒரு வேளை சோறு கொடுத்தா யோசிக்கிறீங்க.
ம் ம்
நிம்மதி இல்லையே.
ம்
எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் எவ்வளோ சொத்து பத்து இருந்தாலும் நிம்மதி இல்லையே. எங்கள் வீட்டுக்காரர் செத்து 10 வருஷம் ஆகுது. வீட்டுக்காரர் போனதுலேருந்து தான் எனக்கு கஷ்ட காலம்.
ம் அதனால தர்மம் எடுத்தனால இங்க பேர பேத்திங்களை போய் கொடுத்துருவீங்க, காசு பார்த்துருவீங்க.
பார்த்துருவேன்
அதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு.
கண்டிப்பா. அது ஒரு சந்தோஷம்.
உங்க பிள்ளைங்களே உங்களை பார்க்கலனாலும் அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறீங்க.
பிள்ளைங்களுக்கு நான் வந்து கொடுக்க மாட்டேன்.
ம்.
பிள்ளைங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
தர்மம் எடுத்தா எவ்வளவு கிடைக்கும்?
4 ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா கிடைக்கும்பா. இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னா ஏன் எனக்கு என்ன ஒரு வாழை சோறு வெத்தலை பக்கம் டீ வாங்கி கொடுத்தாலே எனக்கு முடிஞ்சு போச்சு.
ம்
படுத்துக்குவேன், வீட்லயே படுத்துக்குவேன்.
ம்
அவங்க சொல்கிற பேச்ச கேட்டு கேட்டு இப்படியே விட்டுட்டாங்க.
ம் ம்.
விட்டதுனால நானும் இப்படி ஆகிட்டேன்.
கடையில கையேந்தினீங்க, அவங்க இல்ல போனாங்க. அதனாலவே பார்த்துட்டு அவங்க முன்னாடியே உங்களை வாங்க இங்க வாங்க, அதனாலதான் அந்த கடைக்காரங்க உங்களை போனாங்களா, அதனாலதான் உங்களை இங்க வாங்கம்மான்னு சொல்லி அவங்க முன்னாடியே உங்களை சேர்ந்து தான் இங்க வச்சு உங்களுக்கு நான் பேசுறேன்.
ஆமா சரி சாமி.
சரியா? கவலைப்படாதீங்க. 6 பிள்ளைங்க பெற்று அவங்க விட்டாலும் பேர பிள்ளைங்க மேல இவ்வளவு பாசம் வச்சு தர்மம் எடுத்து போய் செய்வேங்கிறீங்க பாருங்க, அது உண்மையுமே பெரிய மனசு.
புக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்ப்பா. புக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
புக்கு வாங்கி கொடு, புக்கு நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க, கை கொடுங்க.
1000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
தர்மம் எடுத்தனாலும் இவ்வளவு படிக்க வைக்கிறீங்களே, பெரிய விஷயம். இதுதான் பெரிய தர்மத்திலே பெரிய தர்மம் எது தெரியுமா? நீங்க செய்யறதுதான்.
அது அவங்க தாத்தா ஆசைப்பட்டது, போலீஸ்க்கு படிக்கணும், வக்கீலுக்கு படிக்கணும்.
வச்சுக்கோங்க. நான் ஒரு பேரன்னு வச்சுக்கோ, இல்ல மகன் நினைச்சுக்கோங்க. 6 பிள்ளைங்க பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நான் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட உரிமையா கேளுங்க, என்ன வேணுமோ கேளுங்க, நான் செய்யறேன்.
ஒன்றும் ஆனால் நேர நேரத்துக்கு எனக்கு சாப்பாடு வெத்தலை பக்கம் இருந்தால் போதும், டீ இருந்தால் போதும்யா.
ம்
ஒரு நேரம் டீ, ஒரு நேரம் சாப்பாடு இருந்தால் எனக்கு அது போதும்.
ம். சரி, பசிக்குதோ உங்களுக்கு எப்போ சாப்பாடு வேணுமோ அங்கே போய் கேளு, கொடுப்பாங்கல்ல.
அவங்களும் எனக்கு கொடுப்பாங்கப்பா.
சரி, நானும் சொல்லிட்டு போயிடுறேன், நீங்க சாப்பிடுங்க, அது பணம் வந்து நான் கொடுத்துக்கிறேன்.
ஆ சொல்லு. ஆ சரிப்பா.
சரியா? என் கூடயே இப்போ வாங்க, நான் சொல்லி இந்த அம்மா வந்தா சாப்பாடு கொடுங்க. நான் இப்போ நான் சாப்பாடு உங்களுக்கு வாங்கி தரேன். வெள்ளை சாப்பாடு தானே வேணும்,
எல்லாம்
பணம் இருக்கு. சரியா? உங்க பேரன் பேத்தி படிக்கிறதுக்கு நீங்க செஞ்சாலும் ரைட்டு, இல்ல நீங்க உங்களுக்கு இதை வச்சுக்கிட்டாலும் ரைட்டு, உங்க பேரன் பேத்தி கொடுத்தாலும் ரைட் ஓகே, இல்ல உங்களுக்கு நீங்க செலவுக்கு வச்சுக்கிட்டாலும் ரைட் ஓகே, இல்ல வேற உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
சரிங்க சரி. ஆ ரைட்டு.
நான் வந்து ஒரு மகனா தரேன், இல்ல ஒரு பேரனா தரேன்.
ஆ சரி சார்.
சரி,
ஆண்டா வந்து நேரடியாக இது வந்து நமக்கு வந்து கொடுக்கறது கிடையாது, ஒருத்தவங்க மூலியமாக தான் தர்றது.
பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. அடுத்த 1 மணி நேரத்துல நான் உங்களை தேடி வந்துடுவேன்.
சரி சாமி.
சரியா? சந்தோஷமா?
சந்தோஷம். இப்படியெல்லாம் சொல்றதுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்களே ஆண்டவர்.
சாப்பாடு எல்லாமே இருக்கு இதுல.
அந்த பொண்ணுகிட்ட போனோம்னா நான் இந்த மீன் குழம்பு தான் போவேன்.
போவீங்களா? சரி. நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு போய் அவங்களே உங்களுக்கு கொடுத்துருவாங்க சாப்பாடு இனிமே. சரியா? நான் போனா நான் கொடுத்துக்கிறேன்.
சரி சாமி.
நல்லா சாப்பிட்டு இனிமே பட்னியா இருந்தேன்னு சொல்லக்கூடாது. சாப்பிட்றீங்களா?
ஆ.